என்னடா இது, இந்த நாட்டில் எது பேசினாலும் தப்பாயிடுதே அப்படின்ட்டு தான் சொல்ல தோணுது. இப்போ ரீசண்டாக அஜித் ஒரு பேட்டி கொடுத்துருந்தார் பார்த்தீங்களா, அதை பற்றி தான் நான் பேசிகிட்ருக்கேன். அஜித் அளித்த பேட்டியில் கரூர் விவகாரம் உள்ளிட்ட பல விஷயங்கள் பற்றி பேசியிருந்தார். அதில் கரூர் விவகாரத்திற்கு ஒருத்தர் மட்டுமே காரணம் இல்லை, அதுக்கு எல்லாருமே பொறுப்பேற்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர் குறிப்பிட்டிருந்தார். அந்த பேட்டியை விஜய்க்கு எதிராக அஜித் பேசியிருக்கிறாரு அப்படின்ட்டு சோஷியல் மீடியாவில் நிறைய பேர் நிறைய விதமாக பேசிகிட்டு இருந்தாங்க. இதை மறுக்கும் வகையில் விளக்கம் அளித்து பேட்டி ஒன்று கொடுத்திருக்கிறாரு அஜித். அந்த பேட்டியில் அஜித் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நான் இதுக்கு முன்னாடி கொடுத்த பேட்டியை விஜய்க்கு எதிராக நிறைய பேர் சித்தரிக்க பிளான் பண்ணுறாங்க. எப்போவுமே விஜய்க்கு நல்லது செய்ய விரும்புகிறேன். என்னுடைய பேட்டியை விஜய்க்கு எதிராக சித்தரிக்கிறத தயவு செஞ்சு நிப்பாட்டிருங்க. கரூரில் நடந்தது ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு சம்பவம். இதுக்கு முன்னாடி ஆந்திராவில் திரையரங்கத்தில் இப்படி நடந்தது, பெங்களூர் கிரிக்கெட் விழாவிலையும் நடந்தது. அது மட்டும் இல்லாமல் பல நாடுகளும் இது போல் நடந்துட்டு வருது. மேலும் பலர் என்னுடைய வம்சாவளியை பற்றியும் கேள்வி எழுப்பிட்டு வராங்க. என்ன பிடிக்காதவங்க எப்பவுமே வேற்றுமொழி பேசுபவர் அப்படின்ட்டு சொல்றாங்க. அதே மக்கள் என்னை தமிழன் என்று ஆரவாரம் செய்யும் நாள் வரும். நான் கார் பந்தயத்துல பெரிய சாதனை படைப்பேன். அப்போ முழு மாநிலமும் தேசமும் பெருமைப்படும். அதுக்காக என் ஆன்மாவை நான் அர்ப்பணிக்க போறேன் அப்படின்னு மாதிரிலாம் பேசியிருக்கிறாரு. எப்பவுமே பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ள தொழில் போட்டி இருக்குமே தவிர அதையும் தாண்டி நல்ல ஒரு நட்பு ரீதியான குடும்ப உறுப்பினர்கள் அப்படின்ற விஷயத்தெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ பாருங்க, இவர் கொடுத்த இந்த பேட்டி அப்படியே டோட்டலாக விஜயோடைய அவருடைய நடவடிக்கைகளுக்கு எதிரான மாதிரியான விஷயங்களை தான் அஜித் பேசியிருக்கிறாருன்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதற்கு இவர் கண்டனமும் தெரிவிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் உங்களுடைய குடும்பத்தை நீங்கள் முதல்ல கவனிச்சுக்கோங்க. என்னுடைய படங்களை திரையரங்குகளை பார்க்கறது சரின்னு நினச்சா பாருங்க. ஒருபோதும் என்னுடைய படங்களை பார்க்க மக்களை நான் கண்டிப்பாக வலியுறுத்த மாட்டேன். அதே போல் அரசியலில் வாக்கு கேட்கவும் நான் மாட்டேன். வாக்களிப்பதே ஒரு குடிமகனின் கடமையாக தான் நான் பார்க்குறேன். தயவு செஞ்சு மோட்டார் விளையாட்டுகளை நீங்கள் என்கரேஜ் பண்ணுங்க. இப்பயும் நேர்காணல்கள் அளிப்பது அவற்றை ஊக்குவிக்க மட்டுமே தான் தவிர மற்றபடி என்னுடைய படங்களுக்கு விளம்பரம் தேடுறதுக்காக இந்த பேட்டி இன்டர்வியூலாம் நான் கொடுக்கல. ஏன்னா அதெல்லாம் மக்களின் ஒரு பகுதியாகவே மாறிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்கிறார். எப்பவுமே ஒரு ஜென்டில்மேனுக்குரிய அந்த ஒரு பண்பை விஜய் மெயின்டைன் பண்ணிட்டு வருவார். அந்த வகையில் தான் இப்போ அவர் விஜய்க்கு எதிராக நான் பேசலை, நான் ஜென்ரலாக தான் பேசினேன் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இந்த இடத்துல பதிவு பண்ணியிருக்கிறாரு.